இது வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பு இந்தியா முழுவதும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் தேவையான அவர்கள் கல்வியிலும் சரி வேலை வாய்ப்பிலும் சரி அவர்களுக்கு உரிய முக்கியத்துவம் கிடைக்கும் என்பதற்காக எல்லோரும் எதிர்பார்த்த ஒன்றை மாண்பு பிரதமர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அவர்கள் அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கி தாட்டாளி மக்கள் கட்சி வராம் நான் அன்புமணி ராம்தான் சார் நான் ராலாப்பேட்டை வந்துருந்தேன் சார் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழகத்தில் இருக்கிற மாவட்டங்கள் இருபது மாவட்டங்களில் பதினஞ்சு மாவட்டங்கள் அது குறிப்பாக வந்து வட மாவட்டங்களில் வந்து ரொம்ப இருக்கு எந்த ஒரு வளர்ச்சி திட்டத்தில் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சுருங்க குறிப்பாக அது டாஸ்மாகில் தான் வளர்ச்சி இருக்குது திமுக அரசில் வேற எந்த ஒரு வளர்ச்சி திட்டம் இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சுருங்க பொதுவாக இந்த தமிழ்நாடு அரசாங்கம் டாஸ்மாக் வருமானத்தில் காமிக்கிற அந்த ஈடுபாட்டையும் முயற்சியையும் மக்கள் வளர்ச்சி திட்டங்களில் காமிக்கலைங்கிறது தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற ஒரு நிகழ்வாக இருந்து வருகிறது இதற்கு இருபத்தி ஆறு தேர்தலில் உறுதியாக மக்கள் நல்ல முடிவு தருவார்கள் அதாவது இருபத்தி நான்கு பாராளுமன்ற என்பது பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் ஒரு பிரதமராக வேண்டும் என்பதற்காக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து அவர்களோடு சேர்ந்து செயல்பட்டு வருகிறோம் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தீயசக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டிய கூட்டணியை வலுப்படுத்தி வருகிறார்கள் அதில் இன்னும் பல கட்சிகள் எந்த கட்சிகள் எல்லாம் திமுகவிற்கு எதிராக திமுக ஆட்சி வரக்கூடாது என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் இந்த கூட்டணிக்கு வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அதெல்லாம் தமிழ் அதெல்லாம் இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவு செய்யணும் இதை பற்றி நம்ம டிபேட் நடத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த மக்கள் வந்து முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சி மீது மிகவும் கோபத்தில் இருக்கிறாங்க அதனால முதல்வருடைய வெறும் பகல் கனவாகத்தான் முடியும் உறுதியாக திமுகவை நாங்கள் உறுதியாக எங்கள் கூட்டணி இந்த தேர்தலிலே தோற்கடிப்போம்